Your dream vacation to Singapore starts from rupees forty-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
அரசு மதுபான கடைகளை மூட வேண்டும். கஞ்சா போன்ற போதைப் பொருள்கள் கிராமப்புறங்கள் வரையில் பரவிக்கொண்டிருப்பதை தடுக்கிற வகையில் அதையும் ஒழிக்க வேண்டும். மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு என்று இந்த கோரிக்கையை முன்னிறுத்தி நாம் நடத்த இருக்கிறோம்.
மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். kallakurichi சென்ற திருமாவளவன் ஆவேச பேச்சால் திடீர் பரபரப்பு.
இந்த மாநாட்டில் கட்சி, அரசியல் எல்லாவற்றையும் கடந்து ஜனநாயக சக்திகள் அனைவரும் பங்கேற்க வேண்டும். குறிப்பாக பாதிக்கப்பட்ட பெண்கள், எந்த சமூகமாக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும், எந்த அடையாளங்களை கொண்டிருந்தாலும் எல்லாவற்றையும் ஓரம் வைத்துவிட்டு இந்த ஒற்றை கோரிக்கைக்காக, ஒற்றை நோக்கத்திற்காக, உயர்ந்த நோக்கத்திற்காக அணிதிரள வேண்டும் என்று அறைகூவல் விடுப்பதற்காகத்தான் உங்களை தேடி வந்திருக்கிறோம்.
kallakurichi மாவட்டம் கருணாபுரத்தில் கள்ளசாராயம் குடித்து ஆறு பெண்கள் உட்பட அறுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்த சம்பவம் நாட்டையே உலுக்கியது. உயிரிழந்தவர்களின் குடும்பங்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் சார்பில் சிறப்பு கூட்டம் ஒன்று நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் கலந்து கொண்டு கள்ளசாராயம் குடித்து உயிரிழந்த குடும்பங்களுக்கு தலா பத்தாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கினார். அதன் பிறகு மேடையில் பேசிய திருமாவளவன், கள்ளசாராயம் குடித்து அறுபத்தி ஒன்பது பேர் உயிரிழந்து இந்தியாவையே அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இந்த கள்ளசாராயம் மட்டுமில்லாமல் மது பழக்கத்தால் தமிழ்நாட்டு இளைஞர்கள் பெருமளவில் பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். தமிழகத்தில் மதுவிலக்கு அமல்படுத்த வேண்டும் என்பதற்காக அக்டோபர் இரண்டாம் தேதியன்று kallakurichi மது ஒழிப்பு மாநாடு நடைபெற உள்ளது. இதில் மது மற்றும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் ஒழிப்பது தொடர்பாக அரசுக்கு கோரிக்கை வைக்கும் மாநாடாக இந்த மாநாடு நடைபெற உள்ளது. மது மற்றும் போதைப் பொருட்களை ஒழிப்பதற்காக நடைபெறும் மாநாட்டில் அனைத்து அமைப்புகள், பலதரப்பட்ட கட்சிகள் என அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். இந்த மாநாட்டில் யார் வேண்டுமானாலும் பங்கேற்கலாம் என அறிவித்தார். மேலும் இந்த கூட்டத்தில் மது ஒழிப்பு மாநாடு உளுந்தூர்பேட்டையில் நடைபெறும் என திருமாவளவன் தெரிவித்திருந்தார். பின்னர் கள்ளசாராயம் குடித்து உயிரிழந்த குடும்பங்களை சேர்ந்த பெண்கள் மற்றும் குழந்தைகளிடம் அவர்களுடைய மனக்குமுறலை வெளிப்படுத்தும் விதமாக மேடையில் அவர்களிடம் கருத்து கேட்பு நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் எந்த ஆட்சி வந்தாலும் மதுவை ஒழிக்கிறோம் என வாக்குறுதி மட்டுமே கொடுத்து வாக்குகளை வாங்கி ஆட்சியில் அமர்கின்றனர். ஆனால் யாரும் இதுவரை மதுவை ஒழிக்கவில்லை. மதுக்கடையால் தான் அரசுக்கு வருமானம் எனவும் அந்த வருமானத்தை மத்திய அரசிடம் பெற்றுக்கொண்டு மதுக்கடையை அகற்ற வேண்டும் எனவும் மேடையில் ஆவேசமாக பேசினார். இதனால் அந்த மேடையில் பரபரப்பான சூழல் நிலவியது. மேலும் இந்த கள்ள சாராயத்தாலும் மதுவாலும் பல்வேறு குடும்பங்களில் குழந்தைகள் வாழ்வதற்கு வழியில்லாமல் திண்டாடி வருகின்றனர். இதனால் இந்த மதுக்கடையை முற்றிலும் ஒழிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட எங்களுக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் எனவும் திருமாவளவனிடம் கோரிக்கை வைத்தனர். மேலும் பாதிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவரும் மதுக்கடைகளை உடனடியாக மூட வேண்டும் எனவும் பாதிக்கப்பட்ட எங்களுக்கு இருக்க வீடு மற்றும் குழந்தைகளுக்கு கல்வி செலவை அரசு ஏற்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர்.
அரசு மதுபான கடைகளை மூட வேண்டும். கஞ்சா போன்ற போதைப் பொருள்கள் கிராமப்புறங்கள் வரையில் பரவிக்கொண்டிருப்பதை தடுக்கிற வகையில் அதையும் ஒழிக்க வேண்டும். மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு என்று அந்த கோரிக்கையை முன்னிறுத்தி நாம் நடத்த இருக்கிறோம். இந்த மாநாட்டில் கட்சி, அரசியல் எல்லாவற்றையும் கடந்து ஜனநாயக சக்திகள் அனைவரும் பங்கேற்க வேண்டும். குறிப்பாக பாதிக்கப்பட்ட பெண்கள், எந்த சமூகமாக இருந்தாலும், எந்த மதமாக இருந்தாலும், எந்த கட்சியாக இருந்தாலும், எந்த அடையாளங்களை கொண்டிருந்தாலும் எல்லாவற்றையும் ஓரம் வைத்துவிட்டு இந்த ஒற்றை கோரிக்கைக்காக, ஒற்றை நோக்கத்திற்காக, உயர்ந்த நோக்கத்திற்காக அணிதிரள வேண்டும் என்று அறைகூவல் விடுப்பதற்காகத்தான் உங்களை தேடி வந்திருக்கிறோம்.
உங்கள் Nakkheeran இதழில் கதாசிரியர், தயாரிப்பாளர், இயக்குனர் என பன்முகம் கொண்ட திரைக்கலைஞர் வி சி குகநாதன் எழுதி வரும் சினிமா கொட்டகை பரபரப்புக்கு பஞ்சமில்லா தொடர். வாங்கி படியுங்கள் Nakkheeran.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.